வணக்கம் நண்பர்களே. இப்போ தர்பூசணியில் அறுவடை நடந்துகிட்ருக்கு. இந்த கார்த்திகை ஜனவரி மாதம் அப்படி போட்டது இந்த மார்ச் மாதம் வந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், பழங்களில் என்னென்ன பிரச்சனை வருது பாருங்கள். இந்த மண், இது பாருங்கள், மண் சம்மந்தப்பட்ட நோய் வந்திருக்கு. இதை மல்ச்சிங் ஷீட்டில் தூக்கி வச்சிருக்கலாம். பழங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த சுரகம் மாதிரி இந்த இந்த ஷேப் வந்துருக்கு பாருங்கள். இது மாதிரி வராமல் பழங்கள் இந்த மாதிரி ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்திருக்கணும். இந்த மாதிரி சின்னதும் பெருசுமான பழங்கள் இது பாருங்கள், சின்னதாக அப்படியே இருந்திருக்கு. இந்த மாதிரி இது பாருங்கள், ஒன்று பெருசாக இருக்குது இந்த பழம், மற்றதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. ஒரே வாட்டி நாலு வரணும்னா என்ன செய்யணும்? ஒரே இது பாருங்கள், இந்த மண் சம்மந்தமான இது வந்துருக்கு, பிடிச்சிருக்கு. இந்த இதுவும் ஸ்டார்டிங் ஆகி தப்பிச்சுது. இந்த மாதிரி சொரக்குடு மாதிரி சின்னதாக இருக்குது பாருங்கள். நல்லா இன்றைக்கி அறுவடை நடந்துகிட்ருக்கு. இந்த சொரக்குடு மாதிரி இருக்குது பாருங்கள், சரியில்லை. இந்த மாதிரி வெடிப்புகள் காய் இருந்தால் என்ன பண்ணுறது நம்மளே? இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு, செலவு என்ன அதிகம், குறைஞ்ச காலத்திலே வந்துட்டு பயிர் வந்துடும். ஆனாலும் இதுக்கு ஒரே தீர்வு என்னென்னா graftingtec தான். ரொம்ப சுலபமாக ஈஸியான முறையில் எப்படி செய்யறது பிறவில் நம்ம DeeJay Farming தமிழ் சேனலில் சொல்லலாம். நன்றி நம்மளே.
மூணு பசங்க.